நாம் அனைவரும் இன்றும் இப்போதும் கொண்டாட இருக்கிறோம் ஒன்றாக இணைந்து. தமிழ்நாடு அரசின் சார்பில் இசைஞானி Ilayaraja அவர்களின் சிம்பனி குழுவினர் இங்கு நமக்காக சிம்பனியையும் அரங்கேற்ற இருக்கின்றனர். அப்போது தயவு செய்து அதனை ஒளிப்பதிவு செய்ய வேண்டாம் என உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அது நாம் அனைவரும் அந்த இசையை ரசிக்க வேண்டிய ஒரு தருணம், அந்த இசையினை நாம் முழுமையாக உணர வேண்டிய தருணம். அத்தகைய இசை நிகழ்ச்சி இங்கு அரங்கேறும் போது இசைஞானி Ilayaraja அவர்கள் உங்களை காண நாம் அனைவரும் கேட்டு ரசித்த இசையமைப்பாளர். ஒவ்வொரு இசைக்கும் நாம் பல்வேறு உணர்வுகள் பெற்றிருக்கிறோம். அத்தகைய உணர்வுகளை தந்திருக்கக்கூடிய இசைஞானி Ilayaraja அவர்கள் உங்களை காண இங்கு உங்களுக்காக வருகை தர இருக்கிறார்கள். நாம் அனைவரும் மெய்சிலிர்க்கத்தக்க ஒரு தருணம். இந்த விழாவின் நாயகர், மக்கள் மனங்களை இசையால் ஆள்பவர், எல்லா இதயங்களுக்குள்ளும் இசையாய் வசிப்பவர், சிம்பனி சிகரம் தொட்ட தமிழர் இசைஞானி Ilayaraja அவர்களை உங்களின் கரவொலியுடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
வரலாறு உருவாகும் ஒரு அழகிய தருணம்.
வந்து வந்து போகுதம்மா எண்ணம் எல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கு ஏத்தபடி வண்ணம் எல்லாம் மாறுமம்மா. உண்மையம்மா உள்ளத நானும் சொன்னேன் பொன்னம்மா சின்ன கண்ணே. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல.
இசைஞானி இளையராஜாவிற்காக பிரம்மாண்டமான பாராட்டு விழா. சிம்பனி சிகரம் தொட்ட தமிழர் இசைஞானி இளையராஜாவின் பொன்விழா ஆண்டு 50ற்கு ஏற்பாடு செய்து பிரம்மாண்டமாய் இவ்விழா நடைபெற காரணமான மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். 50 ஆண்டுகள் தமிழர்களின் சுவாசத்தோடு கலந்தது, நேசத்தோடு இல்லங்களில் நுழைந்தது, காதலோடு உள்ளங்களில் நிறைந்தது, கனவுகளுக்கு ரக்கை தந்து பறந்தது இவரிசை. அது காற்றின் வழியே நாம் கேட்கும் இயற்கையின் மொழி, கண்ணீர் கவலை மறக்க மனம் தேடும் மகிழ்ச்சியின் வழி.
ஒரு மனிதன் வாழ அடிப்படை தேவைகள் 3 என்றார்கள், இல்லை 4. உணவு, உடை, இருப்பிடம். Ilayaraja அவர்களுடைய பாடல்கள்.
எளிய மனிதர்களை வீடுகளை அலங்கரித்த ராஜ இசையாம் நம் ராஜாவின் இசையில் வந்த பாடல்களின் அழகான அணிவகுப்பை இப்போது பார்க்கலாம்.